yahshuaன்னு சொல்லிட்டா எதிர்க்கிறது இல்லையா? yahshuaன்னு சொல்லி எத்தனை பேர் எதிர்க்கப்பட்டிருப்போம்? தமிழ்ல இயேசுன்னு இருக்கு, ஆங்கிலத்தில் ஜீசஸ் இருக்கு. மொழிக்கு மொழி பேர் எப்படி மாறும்னு கேள்வி கேட்கணும். கேட்ட உடனே அப்படியே பூசைக்கு ஆர்சி சபைக்கு போறீங்க, அங்க இயேசுன்னு பூசை பாடும்போது உள்ள போய் பாதிரியாரை நிறுத்துங்க, இதுக்கு ஒரு பதிலை சொல்லுங்கன்னு அவன் சொல்ல போறது இல்லை. ஏன்? அவருக்கு பாவம் எழுதி கொடுத்ததை பாடிட்டு போறது வேலை. அப்படி கொடுத்து பாடினா மட்டும்தான் சம்பளம் வரும். அதை தாண்டி அவர் பேச முடியாது. சிஎஸ்ஐ நாட்டையரை பிடிச்சி இயேசுன்னு இங்க சொல்றீங்களா, இதை போய் அமெரிக்கால சொல்லுவீங்களா, இஸ்ரேல்ல சொல்லுவீங்களான்னு கேட்டா அவன் பதில் சொல்ல மாட்டான். ஏன்? இதை சொன்னாதானே காசு வரும். எது எழுதி கொடுக்கப்பட்டுச்சோ, எது கற்பிக்கப்பட்டுச்சோ அந்த ஸ்தாபனத்தில் அதை சொன்னாதான் காசு வரும். அதை தாண்டி எதையாவது சொன்னா வீட்டுக்கு கிளம்புன்னு நோட்டீஸ் வரும். அப்படிதானே? அப்ப என்ன பண்றது? அங்க அவங்களுக்கு தான் ஊழியம் பண்ண முடியும். ஆனால் தேவன் எதை எதிர்பார்க்கிறாரு? தேவனுக்கு ஊழியம் செய்யணும்னு எதிர்பார்க்கிறாரு. அவருடைய நியாயப்பிரமாணத்தையும் அவருடைய தீர்க்க